இந்திய சுதந்திர தினத்தை துக்க தினம் கருப்பு தினம் என்ற ஈ வே ராமசாமி. குடியரசு தினத்தில் மட்டும் குதூகலித்திருப்பாரா என்ன. அதையும் துக்க தினம் என்று தான் முட்டாள்தனமாக சொன்னார். இந்திய குடியரசு தினத்தை துக்க தினம் என்று சொன்ன ஈ வே ராமசாமியின் புத்தியில் சற்றேனும் பகுத்தறிவு உள்ளதா. இந்திய சுதந்திர தினத்தை வசைபாடிவிட்டு. பாகிஸ்தான் உருவாக்கத்தை அறிவு ததும்பும் திட்டம் என்றார். இன்றைக்கு பாகிஸ்தான் என்ன லட்சணத்தில் உள்ளது என பார்த்தோமேயானால். ஈ வே ராமசாமியின் அறிவில் எவ்வளவு பெரிய ஓட்டை இருந்தது எனத் தெரியும். இந்தியா பாகிஸ்தான் இரண்டையும் ஒரு சின்ன ஒப்பிடல் செய்வோம். தொடர்ந்து காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. ஈ வே ராமசாமியின் பகுத்தறிவால் ஆசிர்வதிக்கப்பட்ட பாகிஸ்தான். இன்று உலகமெங்கும் பயங்கரவாதிகளை ஏற்றுமதி செய்கிறது. பாகிஸ்தான் உலக அமைதிக்கே குந்தகம் விளைவிக்கிறது என்றால். இந்தியா உலக அமைதிக்கு தன்னாலான உதவிகளை செய்த வண்ணமுள்ளது. ஈ வே ராமசாமியின் முட்டாள்தனமான அறிவால் சபிக்கப்பட்ட இந்தியா. இன்று உலகமெங்கும் அறிவியலாளர்களை ஏற்றுமதி செய்கிறது. ஈ வே ராமசாமியால் வரவேற்கப்பட்ட பாகிஸ்தானில் குண்டு வெடிப்பு நிகழாத நாளே இல்லை என சொல்லலாம். இத்தனைக்கும் ஒரு மதமே கோலோச்சும் நாடு பாகிஸ்தான். நிச்சயம் அங்கு நடக்கிற குண்டு வெடிப்புக்கு அங்கிருக்கிற சிறுபான்மை சமூகம் காரணம் இல்லை. இந்தியாவிலும் குண்டு வெடிக்க தான் செய்கிறது. ஆனால் அதற்கு நிச்சயம் இங்கே உள்ள பெரும்பான்மை சமூகம் காரணம் இல்லை. பாகிஸ்தானை வரவேற்றும் இந்தியாவை பழித்தும் பேசிய ஈ வே ராமசாமியின் தொலை நோக்கு பார்வையின் பழுதை என்னவென்று சொல்வது. காந்தியின் அகிம்சை சத்தியாகிரக வழி குறித்து ஈ வே ராமசாமி கூறுகிறார். சத்தியாக்கிரகத்துக்கு உலகில் மதிப்பில்லை அதை சண்டித்தனம் என்று தான் நானே கருதிவிட்டேன். சத்தியாக்கிரகம் நடத்தப்பட்ட விஷயங்களில் நூறு க்கு ஐந்து கூட வெற்றி பெறவில்லை. வெற்றி பெற்றதா இல்லையா என எப்படி நாம் அறிவது. Nelson Mandela Martin Luther King என காந்திய வழியில் சென்றவர்கள் வரலாறாக வாழ்கிறார்கள். ஆயுத போராட்டத்தில் இறங்கி மக்களை கொன்று குவித்தோர் வரலாற்றின் அசிங்கங்களாக தான் வாழ்கிறார்கள். இதை உணர்கிற அறிவு கிஞ்சித்தும் இல்லாததால் தான் இந்திய தேசத்தையும் காந்தியையும் ஈ வே ராமசாமி பழித்தார். முகமது அலி ஜின்னாவின் காலை நக்கி பிழைத்தார். தானொரு பகுத்தறிவாதி என்பதனையே மறந்து. முகமது அலி ஜின்னா எனும் மதவாதியிடம் திராவிடஸ்தான் பெற்று தர கெஞ்சுகிறார்.
திராவிடஸ்தான் கிடைத்திருந்தால் பாகிஸ்தானோடு போட்டி போட்டிருக்கும் பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதில். ஈ. வே. ராமசாமியின் புத்தகங்களை தொடர்ந்து வாசிப்பவர்கள் ஒரு விஷயத்தை அறியலாம். சமூக மாற்றங்களை சீர்திருத்தங்களைக் கொண்டு வந்ததாய் சொல்லி உலகத் தலைவர்கள் இருவரை குறிப்பிடுவார். அதில் உலக மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட மேற்குலக நாட்டு தலைவர்கள் எவரும் இல்லை என்பதிலிருந்தே அவரின் உலக அறிவு எத்தகையது என எடை போடலாம. ஈ. வே. ராமசாமி குறிப்பிட்ட தலைவர்கள் துருக்கியின் கமால்பாட்சாவும் ஆப்கானிஸ்தான் அமீரும். இன்றைக்கு ஆப்கானிஸ்தானும் துருக்கியும் என்ன நிலையிலுள்ளது என்பதை உணர்ந்தால் ஓட்டை விழுந்த ஈ. வே. ராமசாமியின் அறிவும் புரியும். தேசத்தை பழித்து பேசுவதில் குருவை மிஞ்சிய சிஷ்யன் என அண்ணாதுரையை கூறலாம். அரைவேக்காட்டு அறிவுடன் அண்ணாதுரை சொன்னது வெள்ளையர்கள் வெளியேறினால் விஞ்ஞானமும் வெளியேறிவிடும். கார் ஓடாது பஸ் ஓடாது ரயில் ஓடாது தந்தி கூட இருக்காது ஏரோப்ளேன் இருக்காது. மக்களால் குண்டூசி கூட செய்ய முடியாது. மொத்த இந்தியர்களையும் தற்குறிகள் என சொன்ன அண்ணாதுரை காலத்திலேயே. மாவீரன் நேதாஜி இந்தியாவை பற்றி கூறியது. இந்தியா சுதந்திரம் அடைந்துவிட்டால் தானும் தன் தேவைகளை உணர்ந்து அது வளர்ந்து. உலக நாடுகளுக்கும் அது தன் பங்களிப்பை அளிக்கும்போது. அது எந்தளவு பெரியதாக இருக்கும் என்று ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். இன்றைக்கு இந்தியாவை பார்த்தால் அரைவேக்காடு அண்ணாதுரை மற்றும் ஈ. வே. ராமசாமி சொன்னது நடந்துள்ளதா மாவீரன் நேதாஜி கூறியது நடந்துள்ளதா. தீர்க்கத்தரிசி நேதாஜி சொன்னது தானே நடந்துள்ளது. முட்டாள்தனமாக பேசி ஈ. வே. ராமசாமிக்கு சளைத்தவன் நானில்லை என அண்ணாதுரையும் நிருபித்துள்ளார் என தான் சொல்ல வேண்டும். அன்றைக்கு எத்தகைய சூழ்நிலையில் நேதாஜி அவ்விதம் சொல்கிறார் என பாருங்கள். கல்வியறிவு அதிகம் பெறாத மூடநம்பிக்கை அதிகம் கொண்டுள்ள சமூக மக்களை வைத்து கொண்டு தான். யாவற்றையும் மாற்றி புதிய இந்தியாவையும் தங்களுக்கான தேவைகளையும் பூர்த்தி செய்து. இந்த உலக தேவைக்கே தங்களால் உதவ முடியும் என ஆணித்தரமாக நம்பி கூறினார். யார் தலைவனாக இருக்க தகுதி படைத்தவன். இந்த நாடு விளங்காது இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கொடுக்காதே என்றவனா. எம்நாட்டு மக்கள் கல்லாதவர்களாக மூடநம்பிக்கையாளர்களாக இருக்கலாம் அதற்காக அவனுக்கு அடிமை வாழ்வே சிறந்தது என சொல்வது சரியா. யாவற்றையும் மாற்றுவோம். இன்று புதியதாய் பிறந்து கற்று கொள்வது போல் ஒவ்வொன்றையும் கற்று. தானும் உயர்ந்து தனக்கு மட்டுமல்லாமல் உலக நாடுகளுக்கும் அது தன் பங்களிப்பை செய்யும். என்று நம்பியவன் தலைவனாக இருக்க தகுதி படைத்தவனா.
ஒரு குழந்தை பிறந்ததுமேயே அதன் தாய் தன் பிள்ளையைப் பொறியாளராய் மருத்துவராய் வரும் என்றெல்லாம் நினைப்பாள். அது நம்ப முடியாத கனவாய் இருந்தாலும் அந்த நம்பிக்கை என்பது ஒரு விதை. ஆனால் சில தற்குறிகள் உன் புள்ள கெட்ட கேட்டுக்கு படிப்பா வரும். ஆடு மாடு மேய்க்கத்தான் லாயக்கு என்று அரக்கத்தனமாக பேசுவார்கள். அவர்களுக்கும் இந்தியர்கள் எதற்கும் வக்கில்லாதவர்கள் என சொன்ன அண்ணாதுரை ஈ. வெ. ராமசாமியைப் போன்றவர்களுக்கும் என்ன வித்தியாசமுள்ளது. மரணப்படுக்கையில் ஒரு நோயாளி இருந்தாலும் மருத்துவர் நீங்கள் உயிர் பிழைத்துவிடுவீர்கள் என தான் நம்பிக்கையூட்டுவார். அந்த நம்பிக்கை பொய்யுரைத்தல் அல்ல. நம்பிக்கைக்கே நம்பிக்கை ஊட்டும் அற்புத செயல் அதை தான் செய்தார் மாவீரன் நேதாஜி. அதை செய்ய தவறியவர்கள் அண்ணாதுரை மற்றும் ஈ. வெ. ராமசாமி. அதன் விளைவாய் வெள்ளையர்கள் வெளியேறினால் விஞ்ஞானமும் வெளியேறிவிடும். கார் ஓடாது பஸ் ஓடாது மக்களால் குண்டூசி கூட செய்ய முடியாது என்றும் துக்க தினம் என்றும் உளறினார்கள். ஈ. வெ. ராமசாமியின் முட்டாள்தனமான விமர்சனங்களில் முதன்மையானது இந்திய குடியரசு மற்றும் சுதந்திர தினங்களை துக்க தினம் என்று கூறியது.